கடகராசி, பூசம் நட்சத்திரம், இது சனியோடைய நட்சத்திரம். என்னோட கணக்குப்படி 10 வருடம் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். சென்டர் பகுதியில் 10 வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வந்தால் பிறகு 17 வருடங்கள் புதன் தசை. 10 + 17 27, 27 வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வரும். இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் விரயஸ்தானத்தில் வரார். 3 நட்சத்திரங்கள் அங்கே, மிருகசீரிட நட்சத்திரம், திருவாதிரை, புனர்பூசம் சொந்த நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களில் டிராவல் பண்ணக்கூடிய காலத்தில் ராகுவோட சம்மந்தப்படுறார். 12ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தாலும் பார்வை அப்படிங்கிறது 5ஆம் பார்வையாக 4ஆம் இடத்துக்கு, அங்கே சுவாதி நட்சத்திரம் இருக்குது, ராகுவோட நட்சத்திரம். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை 9ஆம் பார்வையாக குரு பார்வையிடுகிறார். இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா சதய நட்சத்திரம், அந்த ராகு அங்கே இருக்கிறார். ராகுவோட கனெக்ட் ஆகிறதுனால உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவானும் சரியில்லை, 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருக்கு அப்படின்னாக்கா இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வை சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். படிக்கக்கூடிய காலங்களில் 16 வயசுல இருந்து ஒரு 21 வயசு வரைக்கும் படிப்பு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். படிப்பு ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறப்பாக இருக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட படிப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதாவது மேல் படிப்பு எதுவாக இருந்தாலும் சரி, இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்டது எல்லாமே வெற்றி வாய்ப்புகள். இது வரைக்கும் அரியர் ஏதாவது இருந்துச்சுனாக்கா எல்லாமே கிளியர் ஆகும். விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை பார்க்கலாம். இப்போ வந்து பரதநாட்டியம், கலை, ஏதோ ஒரு ஆர்வத்தில் வந்து பரதநாட்டியம் எல்லாம் கற்றுக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். நிறைய வந்து தடை தாமதங்களாக இருந்திருக்கும், இப்போ வந்து தோய்வுகளை கொடுத்துருக்கும் மனசு ரீதியாக. அந்த தோய்வுகள் இருக்காது. பார்ட் டைமில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள் குடும்ப சூழ்நிலை காரணமாக படிப்பு தேவைக்காக பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுவாங்க ஒரு சில பேர், அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். 21, 22 வயசுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு. 21 வயசுலேருந்து 27 வரைக்கும் நான் புதன் தசை நான் கணக்கில் எடுத்திருக்கிறேன். இப்போ வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், ராகுவோட கனெக்ட் ஆகுதுன்னா அந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு அப்படின்னாவே அந்நிய தேசம்தான். அதாவது விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவுடைய பார்வை ராகு மேலே இருக்கிறதுனால வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள், வெளிநாடு சம்மந்தப்பட்ட படிப்பு, மேல் படிப்பு எதுவாக இருந்தாலும் சரி முயற்சி பண்ணீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வெற்றி வாய்ப்புகளை பார்க்கலாம். புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள். ஏற்கனவே வேலையில் ஏதாவது தொந்தரவுகள் இருந்தது, அந்த தொந்தரவுகள் இருக்காது. வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம். நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் இப்போ கைக்கு வரும். அது மாதிரி பண பரிமாற்றம் நல்லாவே இருக்கும் இந்த காலகட்டங்களில். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, இது வரைக்கும் அஷ்டம சனியில் நிறைய தடைகளை பார்த்துருப்பீங்க. இப்போ அஷ்டம சனி விலகியாச்சு. இப்போ 12ஆம் இடத்துக்கு குரு, விரய குரு என்ன விரயத்தை கொடுப்பார்? அதிகபட்சமாக சுப செலவுகள். இப்போ எது தேவையாக இருக்குது? திருமணத்துக்கு உண்டான செலவு அப்படின்னாக்கா அந்த செலவு வைக்கும். மெயினாக ஒரு வேலை வாய்ப்புக்காக பணம் கட்டுற மாதிரி, ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணுறீங்கனாக்கா அதில் வந்து வெற்றி வாய்ப்புகள். எக்ஸாம் எல்லாம் எழுதிட்டு இப்போ வெயிட் பண்ணீங்கன்னாக்கா ஒரு பாசிட்டிவான பதில் இந்த காலகட்டங்களில் வரும். திருமண ஏற்றங்கள் உண்டு. திருமணத்துக்கு இப்போ பாசிட்டிவான பதிலே வரும் உங்களுக்கு.
நினச்ச இடத்துல திருமண வாய்ப்புகள் உண்டு. லவ் சம்மந்தப்பட்ட திருமணம் அதிகமாக நடக்கும், சக்ஸஸ் ஆகும் எல்லாமே. 27 வயசுக்கு மேலே 34 வயசு வரைக்கும் கேது தசை. இந்த கேது பகவான் இது வரைக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் அவயோகத்தில் இருந்து தசை பண்ணியிருந்தால் நிறைய கஷ்டங்களை கொடுத்துருப்பார் கேது. அந்த கடினமான காலங்கள் அதெல்லாம் தாண்டியாச்சு. விரயத்தில் வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு சுப விரயங்களை அதிகமாக கொடுப்பார். கடன் இருந்ததுனாக்கா கடன் அமைப்பு குறையும். நோய் நொடி பிரச்சனைகள் இருந்ததுன்னா நோய் நொடி பிரச்சனைகள் குறையும். வேலை ரீதியாக ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்கனாக்கா அந்த வேலை ரீதியாக மாற்றங்கள் உண்டு. தொழில் ரீதியாக எதிர்பார்ப்புகள், ஒரு தொழிலை மாற்றினாலும் நினைப்பீங்க, ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்க. ஏன்னா தொழில் அப்படிங்கிறது இந்த தசை எங்கேருந்து பண்ணுது அப்படின்ட்டு சுய ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். இப்போதைக்கு ராசிக்கு 2ல் குடும்பஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில், பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய இடத்துல நிறைய தடைகளை கொடுக்கக்கூடிய இடத்துல தான் கேது இருக்கார். சூரியனோட வீடு. சூரியன் அப்படிங்கிறது நன்மை செய்யக்கூடிய இடம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி இருந்தாலும் மாத ஒரு பலன்கள் கேது தசையில மாத ஒரு பலன்கள் தான். மனசு மாறிக்கினே இருக்கும் உங்களுக்கு, ஏதோ ஒரு வகையில் மாறிட்டே இருக்கும். கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணமாகலாம் திருமணம் கூடி வந்துடும். இப்போ தடை கிடையாது. குழந்தை பாக்கியத்துக்கு நல்ல ஒரு வழிவகை உண்டு. அதாவது ஒருத்தரை இணைக்கிறதுக்கு வீட்டில் வந்து ஒருத்தர் சேர்க்கறது, இது மாதிரி குழந்தை பாக்கியம் எல்லாமே உண்டு. புது வரவுகளை கொடுக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம் கேது தசையில். திருமணம் ரீதியாக ஏற்றம் அப்படின்னே சொல்லலாம். புதிய தொழில் வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு, புதிய வேலை கிடைக்கிறது, வெளிநாடு வேலை கிடைக்கிறது எல்லாமே இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி. 34 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் சுக்கிர தசை. இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் சுக்கிரன் நன்மை செய்யுமானா நன்மை செய்யாது. 20 வருடங்களும் கெடுபலன்களை கொடுக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த ராசிக்கு 6, 8, 12 ஆகிய இடங்களில் மறைவு ஸ்தானங்களில் இருந்தால் முதல் 10 வருஷம் கஷ்டத்தை கொடுத்துரும். ரெண்டாவது 10 வருஷம் இருக்கு இல்லையா, அதில் தான் நல்ல பலன்களை கொடுக்கும். அதாவது எந்த வயசில் இருக்கிறீங்கன்னு தெரியாது, முதல் 10 வருஷத்துலையா பின்னாடி 10 வருஷத்துலையா அப்படின்னு. எதுவாக இருந்தாலும் அஷ்டம சனியில் அந்த அளவுக்கு பாதிச்சிருப்பீங்க. நல்லது செய்யக்கூடிய தசையில் இருந்தாலும் பாதிப்புகளை கொடுத்துருக்கும் அஷ்டம சனி. கெடுபலன் செய்யக்கூடிய தசைகளில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு சுக்கிர தசையில் நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும் அஷ்டம சனி. இப்போ எல்லாமே நிவர்த்தி ஆகுது. தொழில் ரீதியாக கஷ்டப்பட்டிருந்தீங்கன்னாக்கா, கடன் பட்டிருந்தீங்கன்னாக்கா அந்த கடன் நிவர்த்தி ஆகும். நோய், உடல்நிலை எல்லாமே சீராகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். ஒரு தனியார் துறையில் இருக்கிறீங்க, அந்த தனியார் துறையில் வந்து இது வரைக்கும் ப்ரொமோஷன் இல்லை, பதவி உயர்வு கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இப்போ உயர் பதவி கிடைக்கும். சுக்கிரதசை அந்த அளவுக்கு கெடுக்காது, அவ்வளோ கஷ்டத்தை கொடுக்காது. குருவுடைய நகர்வுகள் பார்த்தீங்கன்னாக்கா ராகுவோட கனெக்ட் ஆகுது. சனி பகவானும் பாக்கியஸ்தானத்தில், ராகு 8ஆம் இடத்துல, 2ஆம் இடத்துல கேது. இது சிறப்பான யோகமான டைம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே விலகிச்சு. சுக்கிரதசைக்கு மட்டும்தான் நீங்கள் பயப்படணும். உங்கள் சுய ஜாதகத்தில் ஒரு நல்ல இடத்துல இருந்தாலும் சரி, அவயோகத்தில் இருந்தாலும் சரி, குருவுடைய நகர்வுகள் அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். எந்த அளவுக்கு வலியும் வேதனையில் இருக்கிறீங்களோ அந்த வலியும் வேதனையும் குறையும்.
ரொம்ப மனப்பக்குவம் இந்த காலகட்டங்களில் உண்டு. தெளிவான எண்ணங்கள், தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அரசாங்கம் சார்ந்து ஏதாவது உதவிகள் கேட்டிருந்தால் அந்த உதவிகள் கிடைக்கும். பண உதவி எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ வர வேண்டிய பணம் வரும், கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். சுக்கிர தசையில் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது. அவங்க சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்க. ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த வேலையில் நல்ல ஒரு மாற்றம், அந்த வேலையில் நீட்டாக போயிட்டு இருக்குன்னா விட்டுடுங்க. ஒரு வேலையை மாற்றணும்னா மட்டும் நீங்கள் யோசிக்கணும். சுக்கிர தசையில் ஒரு தொழில் மாற்றணும், இல்லை புதுசாக ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்கள் சுக்கிர தசையில் யோசிச்சு தான் பண்ணணும். ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுங்கள். மற்றபடி எந்த தொழில் செஞ்சாலும் சரி, விவசாயமாக இருந்தாலும் சரி, சிறு தொழில் முதல் கொண்டு பெரிய தொழில் வரைக்கும் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம். கடன் இருந்துச்சுனாக்கா அந்த கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். வழக்குகள் இருந்துச்சுன்னா வழக்குகள் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். இது எல்லாமே ரிலீஃப் ஆகக்கூடிய டைம் தான் இந்த சுக்கிர தசையில். 54 வயசுக்கு மேலே 60 வயசு வரைக்கும் சூரிய தசை, 60 வயசுலேருந்து 70 வயசு வரைக்கும் சந்திர தசை, 70 வயசுலேருந்து 77 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த தசைகள் மூன்றுத்தையும் நான் ஏன் சேர்த்து சொல்கிறேன்னாக்கா ரிப்பீட்டட் வார்த்தை அடிக்கடி வருது அப்படின்றதுனால. இந்த மூன்று தசைகளில் இருக்கிறீங்களா, நிறைய ப்ராப்பர்ட்டி ரீதியாக கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. தொழிலில் நிறைய பாதிப்புகளை கொடுத்துருக்கும் இது வரைக்கும். இப்போ தொழிலில் பாதிப்புகள் இருக்காது. 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது கூட லாபத்தை கொடுக்கல, ஏன்னா அஷ்டம சனி. அப்போ இப்போ அஷ்டம சனி விடுதலை, 12ஆம் இடத்துக்கு வர்றது, கடன் சுமை குறையும், நோய் நொடி பிரச்சனைகள், வழக்குகள் எதுவாக இருந்தாலும் சரி, பகலவனை கண்ட பனி போல மொத்தமாக விலகும். கடன் சுமை, வழக்குகள், நோய் நொடி பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி மொத்தமாக கிளியர் ஆகும். வேலையில் தடை, தொழிலில் தடை, வருமான தடை எல்லாமே விலகி நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மூன்று தசைகளும் இது அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய தசைகள். இந்த மூன்று தசைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வண்டி வாகன சேர்க்கை கொடுப்பார். ஏன்னா ராசிக்கு 4ஆம் இடத்தை குரு பார்வை இருக்கு, வண்டி வாகன சேர்க்கை உண்டு. ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வீடு கட்டணும்னு நினச்சிருப்பீங்க, அது வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இப்போதைக்கு எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். 6ஆம் இடத்தை பார்க்கறது பார்த்தீங்கன்னாக்கா கடன் நிறைய சொல்லிட்டேன், கடன் வாங்கி கடன் கொடுப்பீங்க, கண்டிப்பாக கடன் சுமை குறையும். வருமானம் வந்துச்சுனாக்கா ஃபுல்லாகவே கடன் கொடுப்பீங்க. அது மாதிரி கடனே இருக்காது இந்த குரு பயிற்சிக்கு பிறகு. அந்த அளவுக்கு கடன் சுமை குறைய ஆரம்பிக்கும், நோய் நொடி பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். 8ஆம் இடத்தை குரு பார்க்கறது பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல ராகு இருக்கார். நிறைய அவமானங்கள், கஷ்டங்கள். அந்த இடத்துல ராகு இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை தான். குரு பார்வை மூலமா நிவர்த்தி ஆகும். அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். 77 வயசுல இருந்து 95 வயசு வரைக்கும் ராகு தசை. 8ஆம் இடத்துல ராகு, குரு பார்வை, ராகு தசை என்னென்னலாம் உங்களுக்கு பிரச்சனை பண்ணிச்சோ, எவ்வளோலாம் கஷ்டத்தை கொடுத்துச்சோ, அவமானங்களை கொடுத்துச்சோ அத்தனையும் நிவர்த்தி. இப்போ உடல்நிலை தொந்தரவுகளை அதிகமாக கொடுத்துருக்கோம். இந்த வயது காலகட்டத்தில் நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கோம். எந்த வயசில் ராகு தசை நடந்தாலும் சரி உங்களுக்கு நோய் நொடி பிரச்சனைகள், இது மருத்துவ செலவு எக்கச்சக்கமாக பண விரயமாக இருக்கும். எந்த பக்கம் வந்துச்சு எந்த பக்கம் போச்சுன்னு சொல்ல முடியாது. நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும்.
வாரிசுகள் ரீதியாக நிறைய ப்ராப்ளம். அவங்களுக்கு ஏழரை சனி அஷ்டம சனி எதனா ஒன்று நடந்துச்சுனாக்கா அதிகப்படியான ப்ராப்ளம். ப்ராப்பர்ட்டி ரீதியாக விற்று கடனை கொடுக்கறது இதே மாதிரியே போயிருக்கும். எல்லாமே நஷ்டத்தில் இருந்திருப்பீங்க இல்லையா, அந்த ராகு தசையில் எல்லாமே கைக்கு வரும். ஒரு அடமானத்தில் ஒரு பொருள் வச்சுருப்பீங்க, அந்த அடமானத்தில் இருக்கக்கூடிய பொருளை மீட்டெடுக்கக்கூடிய சூழ்நிலை. கொடுத்த கடன் வராமல் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டிருப்பீங்க இல்லையா, அப்போ கொடுத்த கடன் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பண வரவுகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். நிம்மதியான வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம் இந்த ராகு தசையில். ராகு தசையில் சனியோட வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுன்னு வச்சிங்களேன், ராசிக்கு 7ஆம் இடத்துல 8ஆம் இடத்துல சனி. உங்கள் சுய ஜாதகத்தில் சனியோட வீட்டில் இருந்து தசை பண்ணியிருந்தால் சொல்ல முடியாத துயரங்கள். உங்கள் லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணியிருந்தால் சொல்ல முடியாத துயரங்கள். வார்த்தையில் சொல்ல முடியாது, உங்களுக்கே தெரியும். உங்ககிட்ட கேட்டால் அந்த அளவுக்கு புலம்பி தள்ளுவீங்க. அந்த அளவுக்கு கஷ்டங்களை இந்த ராகு தசை கொடுத்துருக்கும். ஏன்னா வீடு கொடுத்த கிரகம் நல்லா இருக்கணும், இல்லை வக்கரமாக இருக்கணும். வக்கரமாயிடுச்சுனாக்கா அந்த ராகு தசை ஃபுல்லாகவே சிறப்பு, அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு வச்சிங்களேன். ஆனால் அந்த அளவுக்கு அமையிறது ரொம்ப கஷ்டம். அது மாதிரியான அவயோக தசைகள் நடக்கும்போது, யோக தசைகள் நடந்து ஓரளவுக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலும் தப்பிச்சு வந்தவங்களாம் நான் பார்த்துருக்கிறேன், நல்லா இருக்கிறாங்க. ஆனால் அவயோக தசைகள் நடந்தவங்கள தப்பிச்சதை நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருக்கு இந்த ராகு தசைன்றது. அது எல்லாமே நிவர்த்தி இந்த குரு பார்வையினால். ராகு தசையால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, உங்களுடைய வாரிசுகளோட வளர்ச்சி, சொத்து ரீதியான ஏற்றம், சொத்து வரவு, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, ஒரு ஆன்மீக சிந்தனை, ஆன்மீகம் சார்ந்து உங்களுக்கு முன்னேற்றங்கள், ஊரில் வந்து ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கிறது, சொந்த பந்தங்களை நல்ல ஒரு ஏற்றங்களை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம், மதிப்பு மரியாதை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். இந்த பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துக்கு குரு பகவானுடைய பயிற்சி தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். நன்றி.